மிக மிக ரகசியமாக நாங்கள் யாருமே எதிர்பார்க்காத போல மிக முக்கியமான ஒரு அறிக்கை இன்றைக்கு வெளியாக இருக்குது. இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சார்ந்து அமெரிக்காவினுடைய FBI நடத்தி இருக்கக்கூடிய 71 பக்க விசாரணை அறிக்கை இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்குது. இதனுடைய பின்னணியில 5 பேருடைய பெயர்கள் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்குது. யார் ஆயுதம் வழங்கினது, யாரால வழங்கப்பட்டது, வேறு எப்படியான செயற்பாடுகள் எல்லாம் இடம்பெற்றது என்று சொல்லி மிக முக்கியமான பல விடயங்கள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்குது. அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் தற்பொழுது அமைச்சர் பதவியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபர் மேல முதலாவது மோசடி குற்றச்சாட்டு இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது சார்ந்து நீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவையும் பிறப்பித்திருக்குது. அது மட்டுமல்லாம இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக பிரதான ஒரு விளைவின் காரணமாக இலங்கையினுடைய பெண் சட்டத்தரணி ஒருவர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார். இதற்கு பின்னணியில மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறதாக. இவையெல்லாம் என்னென்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே இனிய சித்திரை புது வருட நல்வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவருமே மிகுந்த மகிழ்ச்சியோடையும் பூரண ஆரோக்கியத்தோடையும் இருக்கணும் என்று சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்றேன். என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துல வர்த்தக அமைச்சராக இப்ப இருக்கக்கூடியவர் தான் வசந்த சமரசிங்க, தேசிய மக்கள் சக்தியினுடைய நீண்ட உறுப்பினர். இவர் மேல இப்போ ஒரு மோசடி குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. அதாவது தேசிய தொழிலாளர் நிறுவனம் என்று சொல்லப்படுகிற ஒரு அறக்கட்டளைக்கு சொந்தமான கட்டடத்தை காங்கிரஸ் தொழிலாளர் சங்கத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிலரால குத்தகைக்கு விடப்பட்டிருக்குது. இவர்கள் அனைவருமே நாங்கள் காங்கிரஸ் தொழிலாளர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி அடையாளம் காட்டித்தான் இந்த கட்டடத்தை குத்தகைக்கு விட்டிருக்கார்கள். கிட்டத்தட்ட 3.6 மில்லியன் ரூபாய்களுக்கு இந்த கட்டடம் குத்தகைக்கு விடப்பட்டிருக்குது. ஆனா இதுல ஏதோ ஒரு ஊழல் இருக்குது, ஏதோ ஒரு மோசடி நடைபெற்றிருக்குது என்று சொல்லி இந்த விடயங்கள் எல்லாமே விசாரணைக்குட்படுத்திக்க இதற்கு பின்னணியில இப்ப அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த வசந்த சமரசிங்கவும் இவர்களுடைய நண்பர்களும் சிக்கியிருக்கார். இந்த விடயத்தை இந்த வழக்கு சார்ந்த நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருக்கக்கூடிய சட்டத்தரணி குணவர்த்தன இன்றைக்கு கல்கிசை நீதிமன்றத்தில் வைத்து தெரியப்படுத்தியிருக்கார். அது மட்டுமல்லாம இவர்கள் அனைவருமே தேசிய தொழிலாளர் நிறுவனத்தினுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லி காட்டிக் கொண்டாலும் அந்த தொழிலாளர் நிறுவனத்தில் இவர்களுக்கு எந்த விதமான பதவிகளும் வழங்கப்படவில்லை என்று சொல்லியும் ஒரு மேலதிகமான குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறார். இது சார்ந்து ஆராய்ஞ்சிருக்கக்கூடிய நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணை, அதாவது இந்த 3.6 மில்லியன் ரூபாய் மோசடி வழக்கு விசாரணை சார்ந்து அமைச்சர் வசந்த சமரசிங்கவினுடைய பெயரையும் குறிப்பிட்டு அவர் மேலையும் விசாரணை நடத்துறதுக்கு அனுமதி அளித்திருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் ஒன்று அரங்கேறி இருக்குது. தற்பொழுது ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் மேலையும் இந்த விசாரணைகள் நடத்தப்பட போகுது. என்னெல்லாம் நடக்க போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம், அமெரிக்காவினுடைய FBI வெளியிட்டிருக்கக்கூடிய 71 பக்க விசாரணை அறிக்கை, அதாவது இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சார்ந்து கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி 500க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கக்கூடிய அதி கொடூரமான ஒரு சம்பவம். இந்த சம்பவம் சார்ந்து அமெரிக்காவினுடைய FBI இலங்கையில விசாரணை நடத்தினது. மிக நீண்ட ஒரு பூரணமான விசாரணை நடத்தப்பட்டது. இலங்கையினுடைய பல அதிகாரிகள், பல குற்றவாளிகள் என்று சொல்லி பலதரப்பட்ட நபர்கள்ட்ட வாக்குமூலம் பெறப்பட்டு எல்லாருமே நேரடியான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இந்த அறிக்கை தயார் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 71 பக்கங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு விசாரணை அறிக்கை. இந்த விசாரணை முடிந்தாலும் கூட அமெரிக்காவினுடைய FBI இந்த விசாரணை அறிக்கையை இலங்கைக்கு சமர்ப்பிக்கல. இதற்கு பின்னணியில பல அரசியல் சிக்கல்கள் இருந்திருக்கலாம். ஆனா இப்ப ஆட்சி பீடம் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் இந்த விசாரணை சார்ந்து அமெரிக்காவிட்ட உதவி கேட்டா பிறகு இப்ப அமெரிக்காவினுடைய FBI இந்த விசாரணை அறிக்கையினுடைய நகலை வெளியிட்டிருக்குது. அதாவது பிரமாண பத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த விசாரணை அறிக்கை கிடைக்கப்பட்டிருக்குது. இதுல எப்படியான விடயங்கள் எல்லாம் சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றா? முதலாவது, இலங்கையினுடைய போலீஸ் தரப்பால சேகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகள், அதாவது இவர்கள் விசாரணையில் சேகரித்திருக்கக்கூடிய தகவல்கள், தாக்குதல் நடந்து அன்றைய தினம் இவர்கள் சேகரித்திருக்கக்கூடிய தகவல்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்களோட சேர்த்து மிக முக்கியமாக மின்னணு சாதனங்கள் எல்லாத்தையுமே அமெரிக்காவினுடைய FBIக்கு கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட மின்னணு சாதனங்கள் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. தொலைபேசிகள், மடிக்கணினிகள், கேமராக்கள் என்று சொல்லி இவர்கள் எல்லாமே அமெரிக்காவினுடைய FBIக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இங்க இருந்து விசாரணைகளை ஆரம்பித்திருக்கக்கூடிய FBI என்ன செய்திருக்குன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள், தகுதி வாய்ந்த அதிகாரிகள், சட்டத்தரணிகள், குற்றவாளிகள் என்று சொல்லி பலதரப்பட்ட நபர்கள்ட்டையும் விசாரித்திருக்குது. இதுல வெளியாக இருக்கக்கூடிய மிக பிரதானமான ஒரு விடயம்தான் இதற்கு பின்னணியில் இருந்திருக்கக்கூடிய 5 பேர். அதாவது இதற்கு பின்னணியில மிக பிரதானமாக செயற்பட்ட சஹ்ரான் போல அவர்களோட சேர்ந்து செயற்பட்டதாக 5 பேருடைய பெயர்கள் வெளியிடப்பட்டிருக்குது. அதாவது முகமது நௌபர், முகமது அஷ்வர், முகமது ரிஸ்கான், அகமது மில்கான், ஹயாத்து முகமது என்று சொல்லக்கூடிய 5 பேருடைய பெயர்கள் வெளியிடப்பட்டிருக்குது. இது மட்டுமல்லாம இங்க இவர்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒரு மிக பிரதானமான கேள்விதான், இந்த தாக்குதல் நடந்தது சரி, ஆயுததாரிகள் இருந்தவர்கள் சரி, ஆனா இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வெடிமருந்துகள், அந்த வெடிமருந்தை தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருட்கள் இதெல்லாமே இந்த குண்டுதாரிகளுக்கு எப்படி கிடைத்தது? என்னன்னு சொன்னா இதை வெளிநாட்டில இருந்து இலங்கைக்குள்ள கொண்டு வரதுன்றது சாத்தியமே இல்லாத ஒரு விடயம். அப்ப இலங்கைக்குள்ள இருந்துதான் இது கிடைத்திருக்கணும். அது எப்படி கிடைத்தது? இதற்கு அமெரிக்காவுடைய FBI அளித்திருக்கக்கூடிய பதில் என்னன்னு சொன்னா, இங்க நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த குண்டு தாக்குதல் IED என்று சொல்லக்கூடிய ஒரு மேம்படுத்தப்பட்ட வெடிபொருளை பயன்படுத்தி தான் நடந்திருக்குது. இதற்காக பயன்படுத்தப்படுகிற மூலப்பொருட்கள், அதாவது டெட்டினேட்டர் என்று சொல்லப்படுகிறது, பேட்டரிகள் எல்லாமே இவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்று சொல்லி இது சார்ந்த விசாரணைகளை முன்னெடுக்க இப்ப கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சிக்கியிருக்கிறார். இவர் தான் இது சார்ந்த வாக்குமூலங்கள் அளித்திருக்கார். அதாவது 1200 டெட்டனேட்டர்கள், 1300 வாட்டர் ஜெல் என்று சொல்லி இவர்கள் எல்லாமே இந்த குண்டு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி சஹ்ரானுக்கு கிடைக்கிறதுக்கு இவர்கள் தான் பிரதான காரணமாக இருந்திருக்கார்கள். எப்படி கிடைத்தது என்பது தொடர்பில் கூட ஒரு பூரணமான வாக்குமூலம் வழங்கப்பட்டிருக்குது. இது மட்டுமல்லாம இந்த சஹ்ரான் போல நான் முன்னர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த 5 பேர்ல ஒரு பிரதான நபர் இருந்திருக்கிறார். அவர்தான் முகமது நௌபர்.
இவர் என்ன செய்தவர், இவருடைய பங்கு எப்படி இருந்தது, இந்த தாக்குதல் இவர் என்னெல்லாம் செய்தவர் என்று சொல்லி இந்த 71 பக்கத்தில் எழுத்து மூலமாக மிக முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே வெளியாக இருக்குது. அந்த ஆவணத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் அதை வாசித்து பூர்ணமாக வழங்கிக் கொள்ள முடியும். ஏன்னு சொன்னா அதையும் நான் இதில் விளக்க போனால் இந்த காணொலி 20-30 நிமிடங்கள் என்று சொல்லி ஒரு நீண்ட காணொலியாக மாறிவிடும். ஆக ஜனாதிபதி anurakumaradissanayake அளித்திருக்கக்கூடிய இந்த ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் நாங்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி, இதற்கு பின்னணியில யார் இருந்தது என்று சொல்லி இது சார்ந்த முக்கியமான விடயங்களை வெளிவிடுவோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிக்கு அமெரிக்காவினுடைய FBI அளித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிசு தான் இந்த 71 பக்க அறிக்கை. உண்மையிலேயே இதை வச்சு பலதரப்பட்ட கோணங்களில் விசாரணைகள் எடுக்க முடியும், பலதரப்பட்ட நபர்களை நேரடியாக சுட்டி காட்ட முடியும். ஆக என்ன நடக்க போகுது, யாரெல்லாம் சிக்க போகிறார்கள், இன்னும் 7 நாட்கள்ல ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் வெளியிட போற அந்த அறிக்கை யாரையெல்லாம் கைகாட்ட போகுது. அது மட்டுமல்லாம இந்த ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதிக்கு பின்னர் எப்ப வேணும் என்று சொன்னாலும் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்காக அழைக்கப்படுவார் என்று சொல்லி இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்திருக்குது. இதற்கு ரணில் விக்ரமசிங்கவும் உடன்பட்டிருக்கார். அதாவது நான் விசாரணைக்கு வர தயார் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்கவும் சொல்லியிருக்கார். ஆனா நேற்றைய ஒரு உரையில ஜனாதிபதி anurakumaradissanayake சொல்லியிருக்கக்கூடியது வெறுமனவே ranilwickremesinghe மட்டுமில்லை, இதற்கு பின்னணியில பல முன்னாள் ஜனாதிபதிகள் இருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபாய ராஜபக்ச என்று சொல்லி இந்த வரிசை நீண்டு கொண்டு போகும் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே இந்த ஏப்ரல் மாதம் அரங்கேற போது இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானதுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய சர்ச்சை, அதே போல இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மீதான விசாரணையாக என்ன நடக்க போகுது, யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டுமில்லாம இலங்கையினுடைய பெண் சட்டத்தரணி ஒருவரும் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கார். உண்மையிலேயே இலங்கையில இந்த நீதித்துறை சார்ந்து இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான வழக்குகளில் இருந்து நீதிபதிகள் விலகிறதும், நீதிபதிகள் நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போறதும், அதே போல இப்ப சட்டத்தரணிகளும் இதிலிருந்து வெளியில வாரது தொடர்கதையாகி கொண்டு இருக்குது. இதற்கு பின்னணியில் எப்படியான அச்சுறுத்தல்கள் இருக்குது, ஏதாவது அரசியல் அழுத்தங்கள் இருக்குதான்னு சொல்லி விசாரணைகள்ல தான் தெரிய வரும். ஆனா இந்த பெண் சட்டத்தரணி போயிருக்கிறதுக்கான மிக பிரதான காரணம் பாதாள உலக கும்பல். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இலங்கையில பல கொலை குற்றச்சாட்டுகள், பல வழிப்பறிகள், பல துப்பாக்கிச் சூடுகளோட இந்த பாதாள உலக கும்பலுக்கு தொடர்பு இருக்குது. இது சார்ந்து இந்த பெண் சட்டத்தரணியும் பல வழக்குகள்ல நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருக்கிறார். இதால பாதாள உலக கும்பல்கிட்ட இருந்து இவாக்கு கொலை மிரட்டல் வந்திருக்குது. எப்படி என்றா, நீங்கள் இந்த வழக்குகள்ல நீதிமன்றத்துக்கு முன்னிலையானால் உங்களை நாங்கள் கொலை செய்வோம் என்று சொல்லி இந்த பெண் சட்டத்தரணிக்கு பல கொலை மிரட்டல்கள் வந்திருக்குது. இது சார்ந்து இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களத்தில் இவ பலதரப்பட்ட முறைப்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார். ஆனா எந்த விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இதை காரணமாக வச்சுக்கொண்டு இலங்கையில இருந்து இன்றைய தினம் இவ நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார். இதற்கு பிறகுதான் இந்த விடயங்கள் எல்லாமே தகவல் மூலமாக அறிவிக்கப்பட்டு இது சார்ந்து பலதரப்பட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. ஏனென்று சொன்னா இந்த நீதிபதிகள் வழக்கிலிருந்து வெளியேறதும் சட்டத்தரணிகள் வழக்கிலிருந்து வெளியேறதுமே இலங்கையினுடைய நீதித்துறை பாதுகாப்புக்கு மிகப்பெரிய இழுக்கு என்று சொல்லி அரசு தரப்பு சுட்டிக்காட்டியிருக்குது.
ஆக இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக FBI வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சார்ந்த 71 பக்க அறிக்கை இது ஜனாதிபதி அனுரகுமார 21ஆம் தேதி வெளியிட போற இந்த உயிர்த்த ஞாயிறு அறிக்கைக்கு எப்படியெல்லாம் உதவ போகுது, யாரெல்லாம் இதில் குற்றம் சாட்டப்படுவார்கள் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.